எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
இப்படி வருத்தத்திலே இருந்தா ஏதாவது ஆகுமா? 3 நாள் இப்படி வருத்தத்திலே இருக்கீங்க. இவனும் போறேன் போறேன் நடம் பிடிக்கிறானா, என்னதான் பண்ண போறேன்?
வாங்க வந்து சாப்பிடுங்க.
எங்கெங்க சாப்பிட்றது? இப்பெல்லாம் வேணாம் எதுவும்.
என்ன 3 நாளா சரியா சாப்பிடல, இன்னைக்கு காலையில இருந்து சாப்பிடல.
இன்னும் 3 நாள் தான் இருக்கேன் பையன் போறேன். எது சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறான். சரி அம்மா சொல்றாங்களே ஏதாவது கேட்போம்னா இல்லை, எதுவுமே கேட்க மாட்டேங்கிறான். ஜோசியர் வேற கல்யாணம் பண்ணிட்டு தான் அமெரிக்கா எங்கேயா இருந்தாலும் போகணும்னு சொல்லிட்டாங்க. என்னால ஒன்றும் பண்ண முடியல இவன்ட்ட.
சரி பாத்துக்கலாம் விடுங்க. வாங்க சாப்பிட. என்ன இங்கேயே உட்காந்துட்டு இருக்கீங்க?
நானும் கூப்பிட்டு பார்த்துட்டா வர மாட்டேங்கிறாங்க.
என்ன பண்றது, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துட்டு தான் இருக்கு. இப்பதான் பொண்ணுக்கு கஷ்டம் முடிஞ்சிச்சு, இப்ப இவனுக்கா?
தொடர்ந்து இப்படி கஷ்டம் நமக்கு வந்தா என்னதான் பண்றது?
நாங்க சொல்றோமேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நாங்க 2 பேரும் ஒரு ஐடியா வச்சிருக்கோம்.
என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நமக்குள்ள என்ன பேசுறீங்க சொல்லுங்க.
எப்படி இருந்தாலும் நீங்களும் நல்லதுக்கு தானே யோசிச்சிருப்பீங்க, சொல்லுங்க. அது சொல்லலாமான்னு தெரியல, சொன்னா கோவப்படுவீங்களோன்னு தோணுது.
அப்படியே நம்மளாம் பழகி இருக்கோம், சொல்லுங்க.
இல்ல அது வந்து
என்ன தயக்கமா சொல்றீங்க? சொல்ல வந்ததை சொல்லுங்க. நமக்குள்ள தானே சொல்ல போறோம், சொல்லுங்க. நல்லதா இருந்தா ஏத்துக்க போறோம், நல்லது இல்லைன்னா அவ்வளோ விட்டுருவோம்.
இப்ப வெளியில போய் நம்மளால பொண்ணு தேட முடியாது, பொண்ணும் கிடைக்காது அவ்வளவு சீக்கிரம். இன்னும் 3 நாள்ல கல்யாணம் பண்ணணும்னா யாரு ஒத்துக்குவா? ஸ்ரீ எப்ப அமெரிக்கா போறோம்னா அன்னைக்கு மட்டும்தான் நல்ல நாள், அன்னைக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதனால நான் சொல்ல வந்தது,
அட சொல்லுங்க, நமக்குள்ள என்ன தயக்கம்?
அது வந்துங்க எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஏதாவது தப்பா முடிஞ்சிருச்சுன்னா இது. ஆமாங்க, நமக்குள்ள இருக்க பேச்சு அப்புறம் நின்றோம்.
நமக்குள்ள என்னங்க இப்படி தயக்கமா பேசிட்டு இருக்கீங்க? இப்படியே நம்மளா பழகிருக்கோம். சேர்ந்து ஒரு வருஷமா இருந்தாலும் அப்படியே பழகிருக்கோம். என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க.
அது வந்து ஸ்ரீக்கு
சொல்லுங்க ஸ்ரீக்கு.
நைட்டு ஃபுல்லா யோசிச்சுட்டு இருந்தோம், ஒரு ஞாபகம் வந்துச்சு. நாங்க சொல்றோம் அது உங்களுக்கு வேண்டாம்னா வேண்டாம், அவ்வளவுதான். அதோட பேச்சு நிப்பாட்டிடலாம்.
நீங்களும் ஸ்ரீக்கு நல்லதா யோசிப்பீங்கன்னு தெரியும், சொல்லுங்க.
இல்ல நம்ம ஸ்ரீக்கு நம்ம ஆதிராவை, நம்ம ஸ்ரீக்கு ஆதிராவை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு.
என்னங்க சொல்லுங்க. இங்க என்ன பேசுறீங்க? அமைதியா இருங்க.
இது நல்லதுன்னா ஏத்துக்கலாம், அவ்வளவுதான். நம்ம பொண்ணு வெளியில போய் கஷ்டப்படுறதுக்கு இங்கேயே உள்ளாரையே கொடுக்கலாம் தானே.
எங்க அமைதியா இருங்க, உங்க மனசு கஷ்டமாயிர போகுது.
இதுல ஏன் மனசு கஷ்டப்படுறதுக்கு என்ன இருக்கு? நான் அவங்க இடத்துல இருந்திருந்தா இதை தானே யோசிச்சிருப்பேன். அவங்க யோசிச்சது ஒன்றும் தப்பு கிடையாது.
எங்க அவங்க சொல்றாங்கன்னா வேணாம் விடுங்க.
ஏன் என் பொண்ணுக்கு உங்க பையனை கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லையான்னு?
அப்படியெல்லாம் இல்ல.
என் பொண்ணு உங்க பையன் கையில புடிச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு சந்தோஷம்தான். உங்க பையன் நல்லவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க பையன் எப்படி தாங்குவானோ எனக்கு தெரியும். இதுல என்ன தப்பு இருக்கு? அதை தாங்க நானும் யோசிச்சேன். எங்க வெளியில போனா கஷ்டப்படுறதுக்கு உள்ளாரையே இருக்கலாம்ல, நம்ம பார்த்த மாதிரியும் இருக்கும், எல்லாமே இருக்கும்ல. வேற ஏதாவது பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நம்ம கஷ்டப்படுறதுக்கு நம்ம ஆதிராவையே கல்யாணம் பண்ணி வைக்கலாம். எங்களுக்கும் பொண்ணு இருந்திருந்தா கண்டிப்பா கொடுத்துருப்போம்.
என்னங்க என் பொண்ணு உங்க பொண்ணுன்னு பிரிச்சு பாக்குறீங்க? எல்லாம் நம்ம பொண்ணுதான்.
அதனாலதாங்க நாங்களும் யோசிச்சோம். நம்ம ஆதிராவை பத்தி நல்லாவே தெரியும், நம்ம ஸ்ரீயை பத்தியும் நமக்கு நல்லாவே தெரியும். வேற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வெளிநாட்டுல எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? ஐயோ அவ எப்படி பாத்துக்கிறாளோ என்ன பண்றாளோ எப்படின்னு கஷ்டப்படுறதுக்கு நம்ம பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சு கொடுக்கலாம்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், கஷ்டப்படுறேன்னு சொல்லி எல்லாம் செய்ய வேணாம்.
அப்ப எங்க வீட்டு பொண்ணை உங்க மருமகளை ஏத்துக்க மாட்டீங்க அதானே?
அதானே எங்க பொண்ணை நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, நாங்க மட்டும் ஏன் இந்த வீட்டுல இருக்கணும்?
வாங்க நம்ம எல்லாரும் போலாம்.
ஐயோ என்ன இந்த சின்ன விஷயத்துக்கு?
இது சின்ன விஷயம் இல்ல, எங்க பொண்ணை நாங்களே வந்து கொடுக்குறோங்கிறோம், ஆனா நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா?
இல்ல நான் வருத்தத்துல இருக்கேன், நீங்களா பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, இவங்க நம்மள போல. வாங்க நம்ம போலாம், மருமகளை கூப்பிடுங்க. நம்ம பொண்ணை இவங்களுக்கு ஏத்துக்கிறதுக்கு விருப்பம் இல்ல, அவ்வளவுதான். நம்ம ஸ்ரீக்கு என்ன கெட்ட பழக்கம் இருக்கா, ஏதாவது இருக்கா? அவனுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு என்ன இது? அதுதான் அவனும் நம்ம பையன் சொல்லி தானே இது பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இவங்க ஒத்துக்கல. வாங்க, ஸ்ரீயோட அம்மான்னு ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க போல. இது இல்லாம ஆதிரா வாயாடி, அதனால ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க போல. அவங்களுக்கு எல்லாம் மருமகளா வரதுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
ஐயோ எங்க போறீங்க, இருங்க.
இல்லைங்க, எங்க பொண்ணை வேற மாப்பிள்ளைக்கே நாங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறோம், விடுங்க.
ஐயோ நின்னுங்க, வீட்டுக்கு வந்துட்டு இப்படி கோச்சிட்டு போனா?
இல்லைங்க வேண்டாங்க, விடுங்க. எங்க பொண்ணை எப்ப ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னீங்களோ அப்பவே வேண்டாம், விடுங்க. ஆதிரா, காவியா எங்க இருக்கீங்க? இங்க வாங்க.
ஐயோ நின்னுங்க, பேசிக்கலாம்.
இல்ல இல்ல வேண்டாம், விடுங்க. எங்க பொண்ணை உங்க பையனுக்கு மருமகளா ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னீங்களோ அப்பவே வேண்டாம், விடுங்க. அதுவும் நாங்களா தேடி வந்து சொல்றோம், ஆனா நீங்க சம்மந்தம் பேச மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா? சும்மா விளையாட்டுக்கு சொல்றோன்ட்டீங்கல்ல, போய் எங்களெல்லாம் உங்க கூட நீங்க பாக்கலாம், அதானே, விடுங்க. என்ன பண்றாங்களோ கூப்பிட்டா இவளுங்க கூப்பிட்டா ஒரே நேரத்துல வர முடியாது இவங்களுக்கு.
ஐயோ நின்னுங்க, பேசிக்கலாம்.
இதுக்கு மேல பேசுறதுக்குலாம் ஒண்ணும் இல்லைங்க. எங்களை மூணாவது மனுஷியா பாத்துட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன வேணும்? ஆதி, பிரபா எல்லாம் எங்க இருக்கீங்க?
அம்மா நின்னுங்க, வர ஒரு 5 நிமிஷத்துல.
டேய் சீக்கிரம் வாங்கடா.
ஐயோ பசங்க மேல எதுக்கு கோவத்தை காட்டுறீங்க?
இப்படி எல்லாம் பேசுறமே ஒத்துக்குவாங்களா? இருங்க இருங்க ஒத்துக்குவாங்க, நம்ம தான் பேசுறோம்ல. ஜோசியர் சொல்லும் போது யாருக்கா இருந்தாலும் அப்படித்தானே இருக்கும்.
இல்லைங்க ஜோசியர் அப்படி சொல்லிட்டாரு, அதுக்கப்புறமும் உங்க பொண்ணை தைரியமா கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
ஏன் எங்க பொண்ணு உங்க பையன் நல்லா வச்சு பாத்துக்க மாட்டானா? இல்ல எங்க பொண்ணு தான் உங்க பையனை நல்லா வச்சு பாத்துக்க மாட்டானா?
ஐயோ அப்படியெல்லாம் சொல்லல, ஆதிரா எவ்வளவு தங்கமான பொண்ணுன்னு எனக்கு தெரியும்.
இவ்வளவு தெரிஞ்சும் நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா?
சரி உட்காருங்க, பேசிக்கலாம்.
நான் தான் முன்னமே சொல்லிட்டேன்ல, பேசுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்ல. அதான் இதுக்கு மேல என்ன எங்களுக்கு பேசுறதுக்கு இருக்கு?
உங்க பொண்ணு உங்க மனசார கொடுக்கறதா இருந்தா என் பையனுக்கு தாராளமா நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
அப்ப நாங்க மனசார சொல்லாம தான் சொல்றோன்றீங்களா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, நான் வருத்தப்படுறத பார்த்து நீங்க சொல்லலாம்.
அவனும் எங்க பையன் மாதிரிதான்.
தாராளமா உங்களுக்கு உங்க பொண்ணுக்கெல்லாம் விருப்பமா இருந்தா தாராளமா என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
என்ன என் பொண்ணு நான் சொல்றது கண்டிப்பா கேப்பா.
இல்ல விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம்ல.
நான் பேசுற அவகிட்ட என்னன்னு கேட்டுட்டு உங்ககிட்ட சொல்றேன். எங்க பொண்ணு உங்க வீட்டு மருமகளை ஏத்துக்கிறதுக்கு உங்களுக்கு சம்மதம் தானே?
எனக்கு முழு சம்மதங்க. நான் இவ்வளோ கஷ்டத்துல இருக்கேன்னு தெரிஞ்சு நீங்க வந்து கொடுக்குறேன் நீங்க பாத்தீங்களா, அதுதான் பெரிய மனசு. இந்த மாதிரி குடும்பம் கிடைக்கிறதுக்குலாம் நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க.
அதுக்குன்னு உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு நாங்க பாத்துட்டு இருப்போம் நினைச்சீங்களா? அவனும் எங்க பையன் மாதிரிதான். எங்க பையனுக்கு பிரச்சனை வந்தா நாங்க எதுவும் செய்ய மாட்டோமா?
இந்த மாதிரி குடும்பம் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே.
இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான்.
உருவத்திலே தனித்தனிதான், உள்ளம் என்றும் ஒன்று.
பேசுங்க, நீங்களே போய் பேசுங்க. நான் பேசினா கண்டிப்பா கத்துவா. யாரோ ஒருத்தர் போய் பேசுங்க. ஆமா நீங்களே போய் பேசிடுங்களே, நீங்க நல்லாவும் பேசுவீங்க. ஐயோடா நாளா பேசல, நீங்களே போய் பேசுங்க.
என்ன உட்கார்ந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? தூங்குறவளையும் எழுப்பி விட்டு.
ஒரு நிமிஷம் நின்னு.
இந்த அம்மாவுக்கு ஒரு வேலையே இல்ல, ஏதாச்சும் பிடிச்சி தூங்கிட்டு இருந்தாலும் வந்து எழுப்பிடுவாங்க.
யாரோ ஒருத்தர் போய் பேசுங்களேன். ஆமா, நம்ம போய் பேசுவோம், அப்பதான் அவ ஏதாவது சொல்லுவா. சரி நவருங்க, நானே பேசுறேன். ஆ போங்க போங்க, எப்படியும் நம்ப மாட்டலப்பா. ஆமாங்க. என்னடா அதெல்லாம் தூங்கிட்டு இருந்தியா? தூங்குற புள்ளைய எழுப்பி விட்டாங்க. நான் சொன்ன எழுப்பிட வேணா, தூங்கட்டும் தூங்கட்டும் புள்ள தூங்கட்டும்னு. இது என்னங்க கால கொடுமை? அவங்களும் தானே எழுப்பிட சொன்னாங்க. அதான் பாருங்களேன்.
அதான் பாருங்கம்மா, நல்லா தூங்கிட்டு இருந்தேன்.
சரிடா நீ தூங்குவியா? அவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவில்ல, அவ்வளவுதான். அம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணுமே.
ஓ ஓ, அதுக்குதான் இந்த ஐசாமா?
இல்லடா தங்க, உன்கிட்ட போய் ஐஸ் வைப்பேனா?
அம்மா நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லணும்? பாசமா வேற ஏதாவது வந்து பேசுறீங்க, ஏதாவது நல்ல விஷயமா தான் இருக்கும், சொல்லுங்க.
இல்லடா, உனக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இருக்கா?
ஆமாம்மா, இந்த அம்மா கிட்ட இருந்து தள்ளி போனாலே போதுமா, எனக்கு கல்யாணம் பண்ண ஆசை இருக்குமா?
பாத்தியா என் தங்கத்தோட மனசு நான் எவ்வளவு அழகா புரிஞ்சிருக்கேன், உங்களுக்கு எல்லாம் புரியல. அவ என்கிட்ட இருந்து தப்பிச்சு போறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவா.
அவங்க கிடக்குறாங்க. சரிம்மா, இப்ப எதுக்குமா அந்த பேச்செல்லாம்?
இல்லடா, அது வந்து இன்னும் 3 நாள்ல ஸ்ரீ அமெரிக்கா போறானா?
3 நாள்ல சரிம்மா, அவன் போற, நான் என்ன பண்றது?
ஏ மரியாதை கொடுத்து பேசுடி.
அம்மா என்னம்மா அவனே எதுவும் சொல்றதுல உங்களுக்கெல்லாம் என்ன?
சரி விடுங்க, என் பொண்ணு எப்படி பேசினா என்ன, மரியாதை தான் கொடுக்கணுமா? அதெல்லாம் வேண்டாம். என்னடா தங்கம், எப்படி ஸ்கோர் போடுறாங்க பாத்தீங்களா?
ஆமாம்மா.
அதான் பாருங்க, 6 6 அடிச்சிருவாங்க போல. ஆமாண்டாப்பா, நான் சொன்ன எது வேணாலும் செய்வியாடா? நான் உன் அம்மா மாதிரி தானே, எது சொன்னாலும் செய்வே தானே.
அம்மா, நீங்களும் எனக்கு ஒரு அம்மா தான், சொல்லுங்கம்மா என்னம்மா செய்யணும்? கடைக்கு ஏதாவது போயிட்டு வரணுமாம்மா?
அப்படியெல்லாம் இல்ல.
அப்புறம் என்னம்மா தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கம்மா.
இல்லடாமா, ஸ்ரீ இருக்கான்ல,
ஐயோ வந்ததுல இருந்து அதான் சொல்றீங்க, சொல்லுங்க.
இன்னும் 3 நாள் அவன் போகணுமா? ஜோஷியர் கிட்ட போய் கேட்டோமா, கல்யாணம் பண்ணி அமெரிக்கா காமிச்சு விடுங்கன்னு சொன்னாங்களா?
ஓஹோ, பொண்ணு தேடிட்டு இருக்கீங்களாம்மா?
இல்லடா, அவரே ஒரு பொண்ணு சொன்னாரு.
ஓ, என் ஃப்ரெண்ட் இல்லையாம்மா? காவியா இவங்கள யாரும் இல்ல, வேற யாருமா? எனக்கு யாரும் தெரியாதுமா.
இல்லடா, அவரே ஒரு பொண்ணு சொன்னாரு. அந்த பொண்ணு நல்ல பொண்ணா, தங்கமான பொண்ணா, அந்த பொண்ணு எல்லாத்து பேச்சும் கேக்குமா. இப்படி போட்டு வாங்குறாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் சொன்னா ஓகே சொல்லிடுவான்ட்டு. இதுக்குதான் நமக்கும் பேச தெரிஞ்சிருக்கணும். அவங்க பாருங்க எப்படி பேசுறாங்கன்னு.
சரிம்மா சொல்லுங்கம்மா, அந்த மாதிரி ஃப்ரெண்ட் என்கிட்ட யாரும் இல்லையேம்மா.
அந்த மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் இல்ல, நீதாம்மா.
என்னம்மா என்னம்மா சொன்னீங்க?
அது வந்து ஸ்ரீக்கு உன்னதாமா பாத்துருக்கோம்.
அம்மா, என்ன நானா சின்ன குழந்தை, நீங்க போங்க பேசாம. சும்மா ஒரு பேச்சு கல்யாண ஆசை இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் எதுவுமே எனக்கு இல்லம்மா. விட்டா என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க போல இன்னும் 3 நாள். பேசாம போங்க மேல கிளம்பி.
அம்மா சொன்னா கேட்க மாட்டல்ல, சும்மாவா சொன்னாங்க அம்மா அம்மா தான்ட்டு. நான் யாரோ 3வது மனுஷி தானே. அவ நான் சொன்னாலே கேட்க மாட்டா, இதுல அம்மா சொன்னாதான் கேட்பாங்களா?
ஐயோ அம்மா அழுகாதீங்கம்மா. அம்மா இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இப்பெல்லாம் கல்யாணம் வேண்டாம்மா.
சரி விடு, நான் கேட்ட உனக்கு விருப்பம் இல்லை விடு. அம்மா ஒரு விஷயம் ஆசைப்பட்டு கேட்ட, நீ வேணான்ட்டுல விடு.
ஐயோ அம்மா என்னம்மா இப்படி அழுகுறீங்க?
எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா நான் சொல்லியிருந்தா கேட்டிருப்பாள், எனக்கு தான் அது இல்லாம போச்சே.
அம்மா நானும் உங்க பொண்ணுதாம்மா.
அடேங்கப்பா, ஆக்டிங்க பாத்தீங்களா? கண்ணுல இருந்து எப்படி தண்ணி வருது பாத்தீங்களா? இதுக்கெல்லாம் தான் சொல்லியிருக்காங்க நமக்கும் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும்னு. அதான் பாருங்களேன்.
இங்க அம்மா அழுதுட்டு இருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க.
சரி விடு, எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா நான் சொல்லியிருந்தா கண்டிப்பா கேட்டிருப்பா. நீ தான் யாரோ தானே எனக்கு. நான்லாம் உனக்கு யாரு சொல்லு பாப்போம், நான் சொல்லி உனக்கு கேட்கணும்னு தலையெழுத்தா. சரி விடு, நான் போறேன்.
அம்மா அழுகாதீங்கம்மா. திடீர்னு கல்யாணம்னு எப்படிம்மா என்னால ஒத்துக்க முடியும்?
நான் உனக்கு யோசிக்காம சொல்லியிருப்பேன்னாடா.
நாங்க எல்லாம் யோசிச்சோம், அவனுக்கும் அமெரிக்கா போறதுதான் ஆசை. நாங்க என்ன பண்றது? பொண்ணு திடீர்னு போய் தேடணும் கிடைக்குமா? தங்கமான பொண்ணு வீட்லயே இருக்கே, அப்புறம் எதுக்குன்னு நாங்க யோசிச்ச விடு. அதான் அந்த தங்கமான பொண்ணுக்கு பிடிக்கல விடு. சாரிடா, உன்னை கேட்காம முடிவு எடுத்துட்டேன். நான் பண்ணதெல்லாம் தப்புதான், உன்கிட்ட கேட்டிருக்கணும், கேட்காம முடிவு எடுத்துட்டேன்ல, தப்புதான். சரி விடு, நான் ஸ்ரீயோட அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன்.
ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் இவங்களுக்கு.
அதான் பாருங்க என்னமோ நடிக்கிறாங்க, நமக்கெல்லாம் இந்த நடிப்பு வராம போச்சு.
அதான் பாருங்க, ஒரே பையனை வச்சுட்டு என்னென்ன நடிக்கிறாங்க. பொண்ணு இருந்தா இப்படிதான் வளர்க்கணும்னு நினைச்சிருப்பாங்க போல.
சரிடா நான் போறேன், உனக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுரு, இதையெல்லாம் யார்ட்டையும் சொல்ல வேணாம், நானும் அப்படியே மறைச்சிடுறேன். என்ன அவனுக்கு அமெரிக்கா போற கனவு அவ்வளவுதான், மண்ணோட போச்சு, அவ்வளவுதான். பாவம் என் பையன் எவ்வளவு ஆசைப்பட்டான்.
என்ன பல்ல காட்டிட்டு இருக்கீங்க?
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
அம்மா எங்க போறீங்க?
இல்லடா விடு, நான் போறேன். உனக்கு விருப்பம் இல்ல, நான் போய் சொல்லிக்கிறேன். என்ன தலை குனிஞ்சு நிக்க போற, அவ்வளவுதானே. என் பொண்ணா இருந்தா கேட்டிருப்பா, அவ்வளவுதானே.
இருந்தாலும் உங்களுக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாங்க.
உங்க பொண்ணு ஓகே சொல்லணும்னா அமைதியா இருங்க.
சாரிங்க, என் பொண்ணு அப்படி பேசிட்டான்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
பரவாயில்ல, உங்க பொண்ணு தானே, என் பொண்ணா இருந்திருந்தா கேட்டிருப்பா.
அம்மா சரி திரும்புங்க.
என்னங்க உடனே கண்ணன் தண்ணி வந்துருச்சு. நமக்கெல்லாம் சுத்த போட்டாலும் கண்ணன் தண்ணி வர மாட்டேங்குது. அப்பா எப்படி சம்மதிக்க வைக்கிறாங்க பாருங்க.
வெயிட் பண்ணுங்க, என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
சரிம்மா உங்க பொண்ணுன்னு சொல்றீங்க, நீங்க அழுந்தா எனக்கு தாங்குமாமா? என்ன இந்த கல்யாணம் பண்ணா உங்க எல்லாத்துக்கும் சந்தோஷம் தானே? நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
என்னடா சொல்ற?
உங்க எல்லாத்துக்கும் சந்தோஷம்னா கண்டிப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
நான் போய் பேசியிருந்தேன்னு வைங்களேன், காலிலே விழுந்திருந்தேன்னா வைங்களேன், ஒத்துருக்கவே மாட்டா. எப்படி ஒத்துக்கிறா பாத்தீங்களா? இதெல்லாம் நான் பெத்த பொண்ணா எந்த லட்சணத்துல இருக்கா பாருங்க.
நீங்களும் எனக்கு ஒரு அம்மா மாதிரி தான், நீங்க சொன்னா நான் கேட்காம இருப்பேன். சரிம்மா அழுகாதீங்கம்மா.
ஏண்டி ஆதிரா, இப்ப நான் சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்ப?
ஒரே வார்த்தை தான் பிடிக்கலன்னு சொல்லியிருப்பேன்.
எல்லாம் என் வயிற்றுல ஏடி பிறந்த.
ஓவரா பண்ணிக்காதீங்கம்மா, நீங்க சொல்லியிருந்தாலும் நான் ஓகே தான் சொல்லியிருப்பேன். அம்மா இருந்தா என்னால தாங்க முடியுமா?
நானா காலே விழுந்தாலும் நீ ஓகே சொல்லியிருக்க மாட்டேடி.
அதான் சொன்னல, என்னதாம்மா சொல்லணும்?
என் தங்க பொண்ணு,
வயிறு பொண்ணு நல்லா கொஞ்சங்க. நீங்களும் உங்க பொண்ணை வச்சுக்கோங்க.
அமைதியா இருங்க, பொண்ணை திட்டாதீங்க.
அப்படி சொல்லுங்கம்மா. அம்மா நான் திடீர்னு கல்யாணம் தேவையாம்மா?
பாத்தியா ரிட்டர்ன் பேச ஆரம்பிச்சிட்ட. இல்லடா அவனுக்கும் பெரிய ஆசை, அதனாலதான்டா. அங்க போய் ஸ்ரீயை நீ பாத்துக்கோ.
அப்ப என்ன யார் பாத்துக்கிறது?
உன்னை ஸ்ரீ அவ்வளவு பத்திரமா தாங்கு தாங்குன்னு தாங்குவான்டா.
பாக்குறேன் பாக்குறேன், பார்த்தா மட்டும் இருக்கட்டும், அங்க இருந்து கிளம்பி வந்துடுறேன்.
போறப்பவே எப்படி பேசுறா பாருங்க.
நான் இப்பவே சொல்லிட்டேன்ப்பா, எனக்கு கிராண்டாலாம் மேரேஜ் எதுவும் வேணாம்.
ஏய் என்னடி சொல்ற? ஒரே பொண்ணு நான் என்னடி பண்ணுவேன்?
நீங்க ஒரே பொண்ணுக்கு கிராண்டாவும் பண்ண வேணாம், ஒரு மண்ணாங்கட்டி பண்ண வேணாம். சும்மா ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணா போதும்.
ஏய் என்னடி சொல்ற? ஸ்ரீக்கு ஓகேவான்னு தெரியலையே.
சரி விடுங்க, ஸ்ரீ கிட்ட தானே பேசிக்கலாம். பொண்ணு இவ்வளவு தூரம் நம்ம சொன்னது கேட்டதே போதும். அவ சொல்றது கரெக்ட் தான், ஃபிளைட் வேற எடுத்துரும்ல. சரி வாங்க போய் கேட்டு பாப்போம். என் தங்கம் என் பேச்சு நல்லா கேட்டுச்சு, அம்மா பேச்சு.
உங்க பொண்ணுமா? இப்பவாச்சும் என்ன தூங்க விடுறீங்களாமா?
நீ தூங்குடாமா, நீ தூங்கு.
இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். உன் வீட்டு சின்ன கோயில் நீ கொஞ்சம் வண்ண கோயில் நான் தான்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.